Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து ஒரு மூணு நாளாக vlog போடல. இதுக்கு முன்னாடி முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டரை நாள் vlog வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. சத்து மாவு அரைக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள் அரைக்கிறது, அப்புறம் வந்து சோப்பு ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த பிஸியில் வந்து என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஈவினிங் எப்பயும் போல் வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. இது வந்து next day morning next day morning வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைஸோடு வந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா மின்ட்டு துளசி, அதுக்கப்புறம் வந்து வெத்தலை கொடி, அப்புறம் வந்து மருதாணி செடி. மருதாணி செடி இல்லை மருதாணி அந்த குச்சி வச்சாலே வரும்னு சொன்னாங்க. ஆனால் மருதாணி வந்து கையில் வைக்கிறதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து கூட ஷெட்யூல்கார் கூட விளையாடுற ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்க வீட்டுக்கு ஆல்ரெடி நம்ம போய் வீடியோவும் போட்டிருக்கோம், அவங்களுடைய கார்டனிங் பற்றி போட்டிருக்கோம். நிறைய செடி வச்சுருக்காங்க. அவங்க வந்து நான் அந்த மின்ட் துளசி அப்போ வந்து டேஸ்ட் பண்ண கொடுத்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அதில் தான் ஒரு செடியை கொடுத்தாங்க. அது எப்படி வருதுன்னு தெரில. ரெண்டுத்தையும் வெத்தலை கொடி மின்ட்டு துளசி ரெண்டுத்தையுமே வச்சுட்டேன். அவங்க கொடுத்த மருதாணியை அரைச்சி கையில் வச்சுட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் கோன் வந்து ரொம்ப விரும்பி வைப்பேன். அப்போ வந்து என் தங்கச்சி வைப்பா, அவள் நல்லா டிசைன் பண்ணுவாள். அவள் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திரும்ப அவளை போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல, அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரே இது மருதாணி. அந்த பக்கம் க்ளீனாக இருக்கிறது நான் வச்சது ஒரு மாதிரி கையில் ஒரு மாதிரி இருக்குல்ல, அது வந்து நான் வச்சதுக்கப்புறம் இவர் வச்சு விட்டார், அதனால் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டுத்தில் வந்து எது நல்லா பழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அவர் வச்சதான் பழுத்துச்சு, நல்ல கலர் வந்துச்சு. அதை வச்சு என்னை கிண்டலும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து சத்து மாவு காலி ஆயிடுச்சு. அதனால் அரைக்கிறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல. ஸோ இதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா செவ்வாழையில் வந்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணிட்டேன். செவ்வாழை மில்க் ஷேக்கு அப்படின்னாலே வந்துட்டு அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லு, அந்த அந்த ஸ்வீட்னஸ் எல்லாமே செம்மையாக இருக்கும். இது ஒன்றே போதும், நல்ல ஹெல்த்தி கூட. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நைட்டு வந்து பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ காலையில் எடுத்தேன்னா அது கொஞ்சம் சில்லுன்னு இருந்துச்சு. அதனால் அதோடய நம்ம போட்டு அடிச்சிட்டோம்னா குடிக்கவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முந்தா நாள் வந்து காடை செஞ்சதால் காடை சாப்பிட்டா அதுவே ரொம்ப ஹீட்டு, காடை ரொம்ப ஹீட்டு, சிக்கனை விட ரொம்ப ஹீட்டு. அதனால் காலையில் வந்துட்டு இவங்களுக்கு பழைய சாதம் கொடுத்தா அந்த ஹீட் பேலன்ஸ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லி இந்த பழைய சாதம் அது அந்த மாதிரி தான் கொடுப்பேன், பிளான் பண்ணி கொடுப்பேன். நாளைக்கு வந்துட்டு இன்றைக்கி ஏதாவது சாப்பிட்டாங்க ஹீட்டாக இருக்கும் அப்படின்னா அடுத்த நாள் பழைய சாதம், இல்லைன்னா மோஸ்ட்லி நாங்கள் குடிச்சிருவோம். ஸோ இவங்களுக்கு காலையில் வந்து பழைய சாதம் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து எந்த ஹெசிடேட்டும் பண்ண மாட்டாங்க. எது கொடு எது கொடுக்குறோமோ பிரேக்ஃபாஸ்ட்டு அதை சாப்பிட்ருவாங்க. என்ன இட்லினா மட்டும் கொஞ்சம் மூஞ்சி சுளிப்பாங்க, இட்லியோ அதுக்கு பதிலாக தோசை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி நார்மலாகவே எந்த பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்னாலும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஸோ மில்க் ஷேக்கும் ரெடி ஆகிடுச்சு. இதோடைய டேஸ்ட்டு நிஜமாலுமே அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எப்பயுமே செவ் ஆனால் நல்லா பழுத்து இருக்கும், நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கணும் செவ்வாழை. நாங்கள் எப்பயுமே வந்துட்டு ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா இவர் ஒரு டெய்லி ஒரு ஒரு பழம் சாப்பிட்டு மீதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்குள்ளே நல்லா பழுத்துரும். அது வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு ஆகிடும். அதனால் மோஸ்ட்லி பணியாரம் செஞ்சிருவேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மில்க் ஷேக் வந்து பண்ணி கொடுத்துருவேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா லெமன் சாதமும் காடை முட்டையும். நேற்று வந்து காடை செஞ்சுட்டோம், காடை முட்டையை வந்து அடுத்த நாள் காலையில் செஞ்சுட்டோம்.
அது வந்து இந்த மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இல்லை பாயிலும் நல்லாயிருக்கும். இந்த லெமன் சாதத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரை அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து ஃபுல்லாக பாயில் பண்ணிவிட்டு இது வந்துட்டு மசாலா போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். ஸோ அவங்க சாப்பாடு வந்து அவங்க குவான்டிட்டி இவங்க சொல்கிறதான் இப்போ வையுமா, அதுக்கு மேலே வேஸ்ட்டாக போயிடுது. அதுக்கு மேலே நம்ம வச்சாலும் அவங்க சாப்பிடாம வந்துடுறாங்க, வேஸ்ட்டாக தான் போகுது. அதனால் அவங்களுக்கு அவங்க பார்த்துட்டு இது ஓகே அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வைக்கிறது. ரொம்ப கம்மியாக சொன்னால் மட்டும் அலோவ் பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து அந்த டர்பன் ஆயில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து கரையான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு வுட்டு ஸ்டாண்டு ஒன்று இருந்துச்சுல, அதில் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனுக்கு பக்கத்தில் பேரலாக ஒரு வுட்டு போட்டிருந்தோம். அது பார்த்தா திடீர்னு இறங்கிடுச்சு. அதுக்கான ரீசன் வந்து கரையான் வந்து அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே ஃபுல்லாக தின்னுக்கிட்டு இருக்கு அடியில். அது தெரியவே இல்லை. ஒரு அழுத்து அழுத்தினோடனே ஃபுல்லாகவே கீழே இறங்கிடுச்சு. அதனால மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அங்கே இருக்கிற வுட்டெல்லாம் எடுத்து எல்லாத்துக்கும் டர்பன் ஆயில் அடித்து வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் பாருங்கள் மொத்தம் மூணு லேயர் கீழே வச்சுருப்பேன். அந்த கடைசி ரெண்டு லேயர் கட்டையை தான் இங்கே ஒரே லேயராக போட்டுட்டேன். ஸோ கீழே ஃபுல்லாகவே வந்துட்டு ஃப்ரீ பண்ணி வச்சுட்டேன். அந்த ரெண்டு கட்டையும் போட்டு அது ரெண்டுத்துக்கும் டர்பன் ஆயில் அடித்து வெளியே வச்சு வெயில் நல்லா வச்சு தான் எடுத்து வச்சேன். ஆனால் வந்து கரையான் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அது போகாது அப்படின்னு சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும்னாங்க. எனக்கு அது வேறு பயமாக இருக்குது. எல்லாமே வந்துட்டு எங்கள் அப்பா வேறு செஞ்சு கொடுத்தாரு, ஆசை ஆசையாக உட்டுலேயே இருக்கா, ஏதாவது ஒன்று போச்சுனாலும் கஷ்டமாயிரும். அதனால வந்து எங்கள் அப்பா அப்பப்போ மூவ் பண்ணி வச்சுடு, ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டுக்கல பார்க்கல அப்படின்னாலுமே அந்த மாதிரி ஆகிடும் அப்படின்னாங்க. அதனால அப்பப்போ வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி நான் அதுக்கப்புறம் டெய்லி அதை தள்ளி தள்ளி பார்த்துட்ருக்கேன், ஏதாவது அடியில் வந்துருமா பின்னாடி பிடிச்சிருமான்னு சொல்லிட்டு. டர்பன் ஆயில் அடிச்சிட்டாலே வராதுன்னு தான் சொன்னாங்க. ப்ளஸ் வந்து கெரோசின், அதுக்கப்புறம் வந்துட்டு டீசல், இது மூணுமே சொன்னாங்க. இது மூணுத்தையுமே வச்சாலே வந்து க கரையான் வராது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வெறும் இந்த டர்பன் ஆயில் தான் போட்டேன். அதுவே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா ஆயிடுச்சு. கொஞ்சம் ரேட் அதிகம். அதோட கெரசினோட கலந்து வச்சுட்டோம்னா நமக்கு நிறைய பொருளுக்கு அடிக்கலாம். ஆனால் கெரசின் இப்போ எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அது வரைக்கும் வந்து அந்த கிச்சனை பார்க்கவே நமக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் அழகாக அடுக்கிட்டு வெளியே வந்தாச்சு. அந்த பக்கம் ஃபுல்லாக ஃப்ரீயானதால் நான் வேலையே பார்த்தீங்கன்னா மதியம் வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தேன். மதியத்துக்கு மேலே வரை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் காலையிலேயே வந்து தயிர் சாதம் செஞ்சுட்டு மத்தியானம் வந்து ஏதாவது குழம்பு வச்சுக்கலான்னு பார்த்தேன். இது முடிக்கவே டைம் ஆயிடுச்சு, எங்கே செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது லஞ்ச் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி மதியம் நாங்கள் லஞ்ச் வெளியே தான் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் இதெல்லாம் ஃபுல்லாக அடுக்கி முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் தொடச்சி ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே தூக்கி எல்லா பொருளையும் போட்டுட்டோம். கரையான் இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வெளியே போட்டாச்சு. அதுக்கப்புறம் அதையும் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அங்கே இருக்கிற குப்பை கிப்பை எல்லாத்தையுமே வாரி ஃபுல்லாகவே எடுத்து வச்சாச்சு. கரையான் இருந்த அந்த உங்களுக்கு அந்த ப்ளைவுடை எப்படி எடுத்துருக்காங்களான்னு தெரியல. அது எடுத்தாங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது பார்க்கவே வந்து அவ்வளோ அரிச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அடித்து வச்சாச்சு. அப்புறம் செடியெல்லாம் நல்லாவே கொஞ்சம் வளர்ந்துருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு ஃப்ரிட்ஜோட ட்ரெஸ்ஸு, சாரி மிக்சியோட ட்ரெஸ்ஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரைண்டரோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே கழுவி காய வச்சுருக்கோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சுது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இல்லை வெயில் அடிக்கல அப்படின்னா அது இன்னும் நமக்கு வந்துட்டு ட்ரபுளாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேலைக்கு எந்த வேலைக்கு போகிறார் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆல்பம் ஒர்க் இருக்குன்னா அது பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா ஃபோட்டோகிராஃபி இருக்குன்னா அதுக்கு போவாங்க, அப்படி இல்லைன்னா போர்ட்டர் போவாங்க. ஸோ எல்லாமே கலந்து மிக்சடாக பண்ணுறது தான் பிக் பாஸ் வர வரைக்கும் இந்த வேலை. ஸோ இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டுருக்காங்கன்னா போர்ட்டர் தான் கிளம்பிட்டுருக்காங்க. ஸோ தண்ணி வந்து ஃபுல்லாக பிடிச்சி கொடுத்தாச்சு. அந்த ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவார். ஸோ அது வர வரைக்கும் அப்படியே பொறுமையாக கிச்சன் வரைக்கும் அப்படியே கிளம்புவாங்க. இதுதான் போர்ட்டலில் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க. ஏதோ பர்சன்டேஜ் இருக்குது, அந்த பர்சன்டேஜ் அவர் மீட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்தாச்சு. பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. காலையில் வந்து இவர் போர்ட்டர் போகிறத பற்றி சொல்லலை, திடீர்னு தான் கிளம்புனாங்க. ஸோ காலையில் சைக்கிளில் போகாமல் பைக்கில் விடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அவர் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னுட்டாரு. அதனால் கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவர் அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. இவன் பெரியவன் அப்படி கிடையாது. நம்ம திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி, சப்போஸ் எதுக்கோ அடிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா இருபது நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறந்து அவன் பாட்டுக்கு நார்மலாக பேச ஆரம்பிச்சிடும். அதை மைண்ட்லேயே வச்சுக்க மாட்டான். ஆனால் சின்னவன் அப்படி கிடையாது. அவனை இப்படி பார்த்துட்டு மொ லைட்டாக முறைச்சா கூட போதும். சும்மா விளையாட்டுக்கு நம்ம முறைக்கிறோம்னு நினச்சிட்டு அதை சொல்லாமல் முறைச்சா கூட ஏன் என்னை முறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிப்பான். அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். வீட்டில் எல்லா கடைக்குட்டியும் இப்படி தான் இருக்குமான்றது தெரியல. ஏன்னா எப்பயுமே இப்படி தான் பண்ணுவான். இவன் ஸ்பெஷல் கொஞ்சம் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே செல்லம். எனக்கு ரெண்டு பேருமே ஓகே, எனக்கு ரெண்டு பேருமே செல்லம் தான். அவனுக்கு அவருக்கு வந்துட்டு யாதவ் வந்து ரொம்பவே செல்லம். இந்த மாதிரி ஃபுல்லாக இது பண்ணுறது, அப்போ சமாதானப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு தெரியல. ஸோ அதனால் வந்து அவர் சொல்லிட்டு இருந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டு அவன் இன்னும் சமாதானமாயிடுவான்னு சொல்லிட்டு குருக்கு ஒரு சைக்கிள், பெரிய சைக்கிள் ஒன்று இருக்குது. முத சின்னவனுக்கு வந்து யா குருக்கும் யாதவுக்கும் ரெண்டு சைக்கிள். ஆக்சுவலாக இன்னொரு சைக்கிள் வந்து இவங்க அப்பா ஓட்டுறதுக்காக இருக்குது. அவங்க அப்பா ஓட்டுற சைக்கிளை வந்து குரு ஓட்ட ஆரம்பிச்சுட்டான். ஸோ குருவோட சைக்கிள் அப்படியே இருந்துருச்சு. அதை வந்து நான் உனக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்டா அப்படின்ட்டாரு. ஏன்னா சின்ன சைக்கிள் வந்து சைக்கிள் ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப நேரம் எடுத்துக்குது அவனுக்கு. அது குட்டி வீல் தானே, அதை மிதிக்கும் போது இதுனா பெரிய வீல் அப்படின்னும் போது மிதிச்சாலும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கால் லைட்டாக எட்டல, ஷூலாம் போட்டால் கரெக்டாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அவனை சமாதானப்படுத்திடலான்னு ஒரு முடிவுக்கு வந்து அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். சீட்டுமே கொஞ்சம் குருக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சீட்டையும் ஃபுல்லாக இறக்கிட்டு யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தான். இந்த வேலை பார்க்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவன் நார்மலாக பேசி சிரித்து அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்தி அந்த சைக்கிளையும் ரெடி பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரவுண்டாக அடிச்சுட்டு வந்தான். கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆனாலுமே கொஞ்சம் கால் கொஞ்சம் லைட்டாக எக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.